ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். திருச்சி உறையூர் ஸ்தல வரலாறு 2. ஒரு நாள் அழகிய மணவாளன் மன்னன் கனவில் தோன்றி, உன் மகளை ஸ்ரீரங்கத்துக்கு மணக்கோலத்தில் அழைத்து வா, நாமே மணம் முடிப்போம் என்று தெரிவித்து மறைந்தார். மன்னனும் மகளை மணக்கோலத்தில் அழைத்து கொண்டு போக கோவிலுக்குள் நுழைந்ததும் கமலவல்லி கருவறைக்குள் புகுந்து கண்ணில் இருந்து மறைந்து போனாள். ரங்கனோடு ஐக்கியமாகி விட்டாள். இதன் காரணமாக உறையூர் ஸ்ரீ வில்லிபுத்தூருக்கு இணையாக கொண்டாடப்படுகிறது. அழகிய மணவாளன் மற்றும் கமலவல்லி நினைவாக உறையூரில் மன்னன் மிகப்பெரிய கோவில் ஒன்றை எழுப்பினான். அழகு கொஞ்சும் மாப்பிள்ளையாக ரங்கனே வந்த காரணத்தினால் திருமாலுக்கு அழகிய மணவாளன் என்பது திருநாமம். துவாபர யுகத்தில் இந்த நிகழ்ச்சி நடந்தது. அதற்கு பிறகு கலியுக ஆரம்பத்தில் ஏற்பட்ட மண் மாரியில் நகரமும் இக்கோவிலும் மறைந்து போனது. பிறகு சோழ மன்னர்கள் உறையூரை விட்டு கங்கை கொண்டானை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தனர். சோழ மன்னன் ஒருவனால் மீண்டும் கட்டப்பட்ட கோவிலைத்தான் இன்று நாம் காண்கிறோம்.